அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, சூரத்து ஆல் இம்ரான்ல வந்து மூன்றாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனத்தை நீண்ட நெடுங்காலமாகவே இஸ்லாமிய அறிஞர்களும் இன்ன பிற கட்சி தலைவர்களும் அமைப்பு நிர்வாகிகளும் குறிப்பாக இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி தான் நம்ம சமூகத்துல எத்தகைய தீமை நிலவினாலும் நம்ம ஒற்றுமையா இருக்கிறத மட்டும் கைவிட்டுறக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தீமையை தடுப்பதன் மூலமாக நமக்கு மத்திய ஒற்றுமை சீர்குலையும் என்றால் நம்ம வந்து அந்த தீமையை தடுக்கிறதை கைவிட்டு விட்டு ஒற்றுமையை தான் வலுவாக பற்றி பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு மத்தியில் ஒருத்தர் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், நாம செய்யக்கூடிய தீமைகள், இதையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும் பொழுது நமக்கு மத்தியில பிரிவினைகளும் உண்டாகுது உண்டாகுது. ஒருத்தர் மீது ஒருத்தர் நமக்கு பகை உருவாகும். அப்ப நமக்கு மத்தியில எதுக்கு வீண் சண்டை, வம்பு சண்டை, எதுக்கு நமக்கு மத்தியில வந்து வெறுப்பு, இதையெல்லாம் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மத்தியில இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை கெட்டு போகும் இல்லையா? அப்ப நம்ம நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய, நம்ம ஒற்றுமையை பாதிக்கக்கூடிய இது போன்ற எந்த ஒரு தீமையா இருந்தாலும் அதை நம்ம கண்டுக்க தேவையில்லை. அது அவங்கவுங்களுடைய பர்சனல் விஷயம். ஒரு தீமையை ஒருத்தர் செய்யறாருன்னா அது அவருக்கும் அவ அல்லாவுக்கும் உரிய விஷயம், அதை நம்ம கண்டுக்க கூடாது. நம்ம அதை கடுமையாக எதிர்த்தோம்னா நமக்கு நமக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒற்றுமை பாழாகிவிடும். அதனால நம்ம என்ன செய்வோம், அந்த தீமை விவகாரங்களை கண்டுக்காம நம்ம எல்லோருமே ஒற்றை கருத்துல ஒருமித்த கருத்தாக ஒற்றுமையாக இருப்போம். இது வேற கட்சியாரு, நான் வேற கட்சியா இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கட்டும், எனக்கு ஒரு கொள்கை இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. உன் கட்சியில இருக்கிறவன், உன் அமைப்புல இருக்கிறவன் என்ன தவறு தீமைகள் செய்தாலும், சமூக தீமைகள் செய்தாலும், தனிப்பட்ட முறையில தீமைகள் செய்தாலும் அதை நான் கண்டுக்க மாட்டேன். நாங்க என்ன செஞ்சாலும் நீங்க கண்டுக்க கூடாது. இப்படி ஒரு பாலிசியில நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக போக வேண்டும். இதை நாம இந்த கருத்தை முன்வைக்கல, அல்லாவே தன்னுடைய திருமறை வேதத்துல இப்படிதான் நமக்கு சொல்லியிருக்கிறான் என்று சொல்லி குர்ஆனுக்கு தவறுதலான ஒரு விளக்கத்தை கொடுத்து சமூகத்துக்கு மத்தியிலே தங்களுடைய அதிகார பசியை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி, தங்களுடைய பதவி வெறியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி, அமைப்பை கட்டமைப்பதற்காக வேண்டி சமூகத்துல அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு தவறான பொருளை கொடுத்து மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத் ஆலு இம்ரான்ல நூத்தி மூணாவது வசனத்துல ஒரு செய்தியை உலக மக்களுக்கும் சஹாபாக்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறான். என்ன சேர்த்து சொல்றான்னா, வாத்தசீமு பி ஹபிலில்லாஹி ஜமீயா, அல்லாவின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். வதுகுரு நியாமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள். இது குந்தும் ஆதா அன், நீங்கள் எல்லாம் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் இணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஸ்பஹத்தும் பி நியாமத்திஹி இஹ்வானா, அதன் காரணமாக நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன்னார், நீங்களெல்லாம் நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள். ஃபன்கதக்கும் மின்ஹா, அதிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். கதாலிக்க யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹததுன், நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அல்லாஹ் தனது வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். இதுதான் அந்த வசனத்துடைய பொருள். அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் முதல் வரியில என்ன சொல்றான்? வாத்தசீமு பி ஹபிலில்லாஹி ஜமீயா, அல்லாவின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஹபுல்னா கயிறு. அப்ப அல்லாவின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலாத்த ஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். அப்ப அல்லாவின் கயிறை அனைவருமாக வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கன்னா ஒற்றுமையா இருங்கன்னு அல்லாஹ் நம்மளை சொல்றான். அப்ப நம்ம ஒற்றுமைக்கு எந்த விதமான செயல்பாடும் நமக்கு குறுக்க வந்தாலும் அந்த செயல்பாடுகளை எட்டி உதைத்து விட்டு ஒற்றுமையை தான் நாம் பிடிக்க வேண்டும் என்று இந்த வசனத்துக்கு ஒற்றுமை என்ற விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதாவது வந்து பிஹபிலில்லா, அல்லாவின் கயிறை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற வசனத்தை ஒற்றுமை என்று மக்களுக்கு மத்தியில் அர்த்தம் வைக்கிறாங்க. வாத்தசீமு, பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். பிஹபிலில்லாஹி, அல்லாவுடைய கயிறை பலமாக பற்றி பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஜமியா, அனைவரும். அப்ப ஹபுலில்லாஹி என்று சொல்லக்கூடிய அந்த ஹபுல் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாவின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதற்கு ஒற்றுமை என்று இவர்கள் அர்த்தம் கற்பிக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் வந்து பிஹபிலில்லாஹி ஜமியா, அல்லாவின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது வந்து ஒற்றுமை குறித்து அல்லாஹ் அந்த இடத்துல பேசல. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய வேதமான திருக்குரானையும் அதற்கு விளக்க உரையாக அமைந்திருக்கக்கூடிய நபிகள் நாயகத்துடைய சொல் செயல் அங்கீகாரத்தையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட உண்மையான விளக்கம். ஆனா சமூகத்துல அதுக்கு எப்படி விளக்கம் கொடுக்குறாங்க? ஆலிம் பெருமக்கள் எப்படி கொடுக்குறாங்க? அல்லாஹ் ஒற்றுமையா இருக்க சொல்லியிருக்கிறான், அதனால நமக்கு மத்தியில எந்த கருத்து வேறுபாடுகளை பத்தி நம்ம பேச வேண்டாம், ஒருத்தர் மத்தியில ஒருத்தர் இருக்கக்கூடிய தீமையை சுட்டி காட்ட வேண்டாம், அதையெல்லாம் சுட்டி காட்டி நம்முடைய ஒற்றுமை பாதிக்கும். இப்ப அப்படிதானே இருக்கு சமூகத்துல வந்து தீமை நீங்க எதிர்த்தா ஒற்றுமை சீர்குலையும். எப்ப ஒற்றுமை இருக்கும்? யாருடைய தவறையும் யாரும் சுட்டி காட்டாம, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்காத, நான் கண்டுக்க மாட்டேன், நான் என்ன வேணாலும் செய்வேன், அதை நீ கண்டுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய இப்படி ஒரு கொள்கை நிலைப்பாடைத்தான் எல்லா அரசியல் கட்சியும் எல்லா சமூக அமைப்புகளும் வைத்திருக்கிறார்கள். பொதுவா ஒரு மனிதனுடைய தவறை தீமை நீங்கள் சுட்டி காட்டினால், அதை எதிர்த்து பேசினால் அவருக்கு நமக்கு மத்தியில நல்லுறவு கெடதான் செய்யும். அவருக்கு நமக்கு வெறுப்பு ஏற்படும், நமக்கு அவருக்கு மத்தியில் விரிசல் உண்டாகும், அவருக்கு நமக்கு பகை ஏற்படும். அந்த பகையெல்லாம் வந்து நீங்க ஓரம் கட்டி விட்டு நீங்க ஒற்றுமைதான் முக்கியம் என்று சொன்னால் சமூகத்தில் நடக்கிற தீமையை உங்களால் சுட்டி காட்ட முடியாது. யார் என்ன தவறுகள் செய்தாலும் அதை எதிர்த்து பேச முடியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துல தீமையை கண்டா மன்றா மின்கும் முன்கரன், உங்களில் ஒரு தீமையை கண்டால் ஒருவர் கையால் தடுக்கட்டும், பயில்லம் எஸ்ததி, அதுக்கும் சக்தி பெறவில்லையா கையால் தடுக்கட்டும், நாவால் தடுக்கட்டும் என்று தீமையை கண்டால் எதிர்த்து குரல் எழுப்புங்கள், அதை கையால் தடுங்கள், நாவால் தடுங்கள், மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள் என்று சொன்ன அந்த வழிகாட்டுதல் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்படும். அப்ப நபிகள் நாயகத்துடைய வழிமுறை அங்கு வந்து புறக்கணிக்கப்படும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு தீமையை கண்டாலும் உடனேக்குடனே அதை எதிர்த்து குரல் குரல் கொடுக்கக்கூடியவர்கள், கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள். அப்ப எந்த சமூகத்துல எந்த தீமை நடந்தாலும் நீங்க எதிர்க்க கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தாதான் நமக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படும். அது இஸ்லாத்துடைய நிலைப்பாடா? இஸ்லாம் அதை அனுமதிக்கிறதா? ஒருத்தர் ஒருத்தர் மது அருந்தக்கூடியவரா இருக்கிறார், புகை அருந்துகிறார், விபச்சாரம் செய்கிறார், பாலியல் சேட்டை செய்கிறார், களவாடுகிறார், திருடுகிறார், கொள்ளையடிக்கிறார், அவதூறு பேசுகிறார், அப்ப திட்டமிட்டு பிறர் மீது பழி சுமத்துகிறார், பிறருடைய பொருளை அபகரிக்கிறார். அப்ப இந்த தீமையெல்லாம் ஒருவன் செய்யும் பொழுது, இது தனி மனிதராக செய்தாலும் ஒரு அமைப்பு செய்தாலும் கட்சி செய்தாலும் அதை எதிர்த்து அதை குரல் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு இஸ்லாமியனுக்கு இருக்கிறது. இப்படி எதிர்த்து அந்த தீமையை குரல் கொடுக்கும் பொழுது, அதுக்கு எதிராக களமாடும் பொழுது, இந்த தீமையை செய்யக்கூடியவர்கள் நம்மை எதிரியாகத்தான் பாவிப்பார்கள். நமக்கு அவர்களுக்கு மத்தியிலே பகை உணர்வு உண்டாகும். இதனால நமக்கும் அவர்களுக்கு மத்தியில் கூடிய நல்லிணக்கம் பாதிக்கும், ஒற்றுமை உடையும். இதையெல்லாம் கருத்துல கொண்ட இஸ்லாம், நீ உங்களுக்கு மத்தியில ஒற்றுமைகள் சீர்குலைந்தாலும் பரவாயில்ல, நல்லிணக்கம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, தீமை எதிர்க்கிறதுல நீ பின்வாங்கிறாத, யார் முகத்துக்காக வேண்டியும் தீமையை சுட்டி காட்டுவதை விட்டு பின்வாங்காத, முகதாட்சனை பார்க்காத, போட்டு சத்தியத்தை போட்டு ஓட என்றுதான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறையை தான் நமக்கு காட்டி சென்றிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமாக, குர்ஆனுடைய போதனைகளுக்கு மாற்றமாக இந்த பி ஹபிலில்லாஹி ஜமியா, அல்லாஹ்வின் கயிறை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை ஒற்றுமை என்று விளக்கம் கொடுத்து இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஏனைய சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமான ஒரு அர்த்தத்தை கற்பித்து சமூகத்திலே தீமையை எதிர்க்கக்கூடிய மனோபாவத்தை மழுங்கச் செய்து சமூகத்துல வந்து இது போல ஒரு போலி ஒற்றுமை உருவாக்குவதற்காக வேண்டி சில பதவி வெறி பிடித்து அலையக்கூடிய பாவிகள் இது போன்ற ஒரு இந்த வசனத்துக்கு தவறாக மொழிபெயர்க்கிறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. அப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்க அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு வழிகாட்ட வந்த நபிகள் நாயகத்துடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள். இதுதான் அல்லாஹ்வின் கயிறு என்பது. ஹப்லுல்லா என்பது, அல்லாஹ்வுடைய கயிறு என்பது வந்து குர்ஆன் ஹதீஸை தான் அல்லாஹ் இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறானே தவிர போலி ஒற்றுமையை பற்றி அல்லாஹ் நமக்கு பேசவே இல்லை. பொதுவாக அந்த குர்ஆன் வசனத்துல என்னெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வதுகுரு நியாமத்தல்லாஹி அலைக்கும், நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள். இது குந்தும் ஆதான், நீங்கள் எல்லாம் பகையர்களாக இருந்தீர்கள். ஃபல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு இணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஸ்பஹத்தும் பி நியாமத்திஹி இஹ்வானா, அதன் காரணமாக நீங்க சகோதரராக மாறிவிட்டீர்கள். அப்போ நீங்க வந்து அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச அருளை எண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு செத்துட்டு வெட்டிட்டு குத்திட்டு கிடந்தீங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து தான் உங்களுக்கு ஏகத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு வழிகாட்டினாங்க. ஹவுஸ் ஹஸ்ரத்னு சொல்லி பல கிளைகளாக கோத்திரங்களாக பகை உணர்வை பாராட்டி வந்த நீங்கள் ஏகத்துவத்தின் அடிப்படையில முஸ்லீமாக மாறி ஒரு குழுக்களாக ஒரு கூட்டமாக முஸ்லீமாக என மாறிவிட்டீர்களா இல்லையா? அந்த மாற்றத்தை அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்கள்ல அவன் தானே ஃபல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்கள்ல ஏற்படுத்தினான். ஃபஸ்பஹத்தும் பி நிஅமத்தி இஹ்வானா, அதன் காரணமா நீங்க இஹ்வானா சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் அதில் சொல்லி காட்டுகிறான். இப்ப ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன்னார், நரகத்துடைய விளிம்புல நீங்க நின்று கொண்டிருந்தீர்கள். ஃபன்கதக்கும் மின்ஹா, அதிலிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான். அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை செய்து கொண்டும் நரக படுகொலியில விழுறதுக்கு நீங்க ரெடியா இருந்தீங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டி இந்த ஏகத்துவ கொள்கைக்கு உங்களை உட சொந்தக்காரர்களாக்கி அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக உங்களை மாற்றி உங்களுக்கு மத்தியில் இணைப்பை ஏற்படுத்தினான் இல்லையா? இத்தகைய பெரும் பாக்கியத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். இத்தகைய பேர் அருட்கொடைக்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி, அல்லாஹ் தன்னுடைய வசனத்தின் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். லஅல்லக்கும் தஹததுன், நீங்க நேர் வழி பெறுவதற்காக. எதற்காண்டி இதையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி காட்டுறாங்கன்னா நீங்க நேர் வழி நடக்கணும். அப்ப அல்லாஹ்வின் கயிறை அனைவரும் அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் போலி ஒற்றுமையை பத்தி பேசவில்லை. என்னதான் சமூகத்தில் தீமை நடந்தால் அதை கண்டு காணாம நீங்க வாழ்வதற்கு அல்லாஹ் அந்த வசனத்தை நமக்கு வழிகாட்டவில்லை. அல்லாஹ் வந்து நீங்கள் ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், நன்மையை தீமையை தடுக்க வேண்டும். இப்ப இந்த மூணு நூத்தி மூணுக்கு உண்டான வசனத்துக்கு உண்மையான விளக்கம் இதுதான் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு சத்தியத்தை யாருக்காக விட்டு கொடுக்காமல், வளைந்து கொடுக்காமல், யாருடைய முகதாட்சினியும் பார்க்காமல் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய தௌஹீதை மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய பணிகள் என்றும் நீடித்து நிற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கயிறான ஏகத்துவத்தை அனைவரும் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது என்பதை கூறிக்கொண்டவனாக அடுத்த ஒரு விளக்க உரை, திருக்குரான் விளக்க உரையில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.